வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. நூற்றம்பது வருஷம் பழமையான ஓட்டு வீடு, இதை ரெடி பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் இடித்து தள்ளிடணும் அப்படின்னாங்க. நான் இடிக்க வேணாம்னு சொல்லி இந்த வீட்டை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி மூவாயிரம் சதுரடி வீடு இது. இந்த மூவாயிரம் சதுரடிக்கும் ஒரு சதுரடிக்கு ஆயிரம் ரூபா மேனி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். நிறைய செவுறுகள்லாம் கரையான் பிடிச்சிருந்தது. அந்த கரையான் பிடிச்ச செவுரெலாம் அகற்றிட்டு புதுசாக சுண்ணாம்புலேயே செவுரு எடுத்து சுண்ணாம்புலேயே இந்த வீட்டை பூசியிருக்கோம். மரத்தூண் ஏற்கனவே இருந்தது, அதெல்லாம் பழசாக இருந்தது, ரொம்ப டேமேஜாக இருந்தது. அதெல்லாம் மாற்றிட்டு சிமெண்ட்லேயே தூண் கட்டிக்கிட்டோம். ஒரு சின்ன கிச்சன் போட்டாச்சு. ரெண்டு முற்றம் வச்ச வீடு. கீழெல்லாம் தரை வந்து ஒரு தட்டு ஓடே போட்டாச்சு. ரெண்டு பெட்ரூமு, ஒரு டாய்லெட்டு பாத்ரூமு அட்டாச்சு பண்ணியிருக்கோம். வெளியில் காமன் டாய்லெட் பாத்ரூமும் ஒன்று பண்ணியிருக்கோம். மேலே இருக்கிற ஆங்கிள் தான் எல்லாமே பைப்பு, அப்போலோ பைப்பு வாங்கி டபுள் பைப்பு அடித்து பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி ஓடு ஏற்றிருக்கோம். மேலே ரொம்ப அழகாக அந்த வீட்டை உருவாக்கியிருக்கோம். அந்த கிளைண்ட் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. இந்த வீடு தான் எனக்கு வேணும் அப்படிங்கன்னு ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். வீடு ஜம்முன்னு வந்திருக்கு. நன்றி நண்பு சொந்தங்களே.